சும்மா இருப்பதே சுகம். இச்சொல் திருமந்திரம் என்ற நூலில் திருமூலரால் எடுத்தாளப்படுகிறது. சும்மா என்பதற்கு அமைதியாய் இருப்பதே சுகம் என்று பொருள். ஞானிகள், முனிவர்கள், தவசிகள் தங்கள் வாழ்வை துறந்து அமைதியாய் ஓரிடத்தில் தவம் செய்வதையே இச்சொல் குறிப்பதாக அமைந்தது. சும்மா இருப்பது ஒன்றும் எளிதான காரியமல்ல என்பதை உணர்த்தும் கதை தான் இந்த பதிவு. அது ஒரு பழமையான கோயில். அதிகம் பேர் அங்கே வருவதில்லை. யாரோ ஒரு சுவாமிகள் அங்கே ஒரு முறை வந்துவிட்டு போனார். போன இடங்களிலெல்லாம் அந்த கோயிலை பற்றி சொன்னார். அது பிரசித்தமாகிவிட்டது. திருவிழா காலங்களில் சொல்ல முடியாத அளவு கூட்டம். அது அவ்வளவு கூட்டமில்லாத சாதாரணமான ஒரு நாள். விசாலமான கோயில் பிரகாரத்தில் ஒரு சாமியார் துண்டை பரப்பி உட்கார்ந்து கொண்டிருந்தார். கண் மூடவில்லை, ஆனால் அனாவசியமாக உடம்பு அசையவும் இல்லை. அப்படியே ஒரு தியான நிலையில் திறந்த பார்வையுடனே ஆழ்ந்திருந்தார். அது காலை ஒன்பது மணி நேரம். கோயில் அதிகாரி அவரை பார்த்து கொண்டே சந்நிதிக்கு போனார். யாரோ சன்னியாசி என்று எண்ணிக்கொண்டு போய்விட்டார். மாலையில் ஆறு மணிக்கு அதிகாரி சந்தியாகால பூஜைக்காக வந்தார். சாமியார் அந்த இடத்திலேயே அதே நிலையிலே உட்கார்ந்திருந்தார். அதிகாரிக்கு சற்று ஆச்சரியம் உண்டாயிற்று. உள்ளே போய் பூசாரியிடம் கேட்டார், யார் அந்த சாமியார், என்ன செய்கிறார்? தெரியவில்லை சார், அப்படியே மோன நிலையில் அமர்ந்திருக்கிறார், துளி அசைவதில்லை என்றார் பூசாரி. சாப்பிட வேண்டாமோ, என்ன செய்கிறார் என்று கேட்டார் அதிகாரி. நான் சுவாமிக்கு நிவேதனம் செய்த பிரசாதம் கொஞ்சம் கொடுக்கிறேன், அவ்வளவுதான் என்றார் பூசாரி. அதிகாரி யோசித்து கொண்டே வீட்டுக்கு போய்விட்டார். மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு கோயிலுக்கு வந்தார். சாமியார் அதே இடத்தில் அதே நிலையில் உட்கார்ந்திருந்தார். மாலை ஆறு மணிக்கு மீண்டும் கவனித்தார். சாமியாரின் நிலையிலோ இருப்பிடத்திலோ துளி மாறுதல் இல்லை. இரண்டு மூன்று நாட்கள் இப்படியே ஆகிவிட்டன. அதிகாரிக்கு கவலை உண்டாகிவிட்டது. யார் இந்த சாமியார், ஏன் அதே இடத்தில் உட்கார்ந்திருக்க வேண்டும், எதை அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று எண்ணி எண்ணி குழம்பினார். இப்படியே விட்டுவிட்டால் என்ன செய்வாரோ, ஏதாவது உரிமை கொண்டாடினால் என்ன செய்வது, கோவிலில் பக்தர்கள் நிறைய வரும் சமயத்தில் கலாட்டா நேர்ந்துவிட்டால் என்ன பண்ணுவது என்று நினைத்து கலங்கி போனார். அவரை பற்றி பூசாரிடம் மீண்டும் கேட்டார். அவர் எதுவும் செய்வதில்லை, சும்மா இருக்கிறார், அவ்வளவுதான். பேசுவது கூட இல்லை, முழுக்க முழுக்க மௌனம், அசைவது கூட இல்லை, தூங்குகிறாரா என்பது கூட சந்தேகம்தான் என்றார் பூசாரி. அதிகாரியின் கலவரம் அதிகமாயிற்று. சாமியார் ஏதாவது பேசி நடந்து இப்படி ஏதாவது செய்திருந்தால் கூட பயந்திருக்க மாட்டார் அவர் அவ்வளவு தூரம். அவரை அங்கிருந்து எழுந்து போகச் சொல்லும் என்றார். எப்படி சொல்வது, இது பொது கோயிலாயிற்றே என்றார் பூசாரி. அவருக்கு சாப்பிட பிரசாதம் கொடுக்காதீர், இது என் கட்டளை என்றார். உங்கள் உத்தரவு அதுவானால் நான் இங்கிருந்து கொடுக்கவில்லை. ஆனால் என்னால் அவர் பட்டினி கிடக்க பார்த்து கொண்டிருக்க முடியாது. வீட்டில் சமைத்ததை அவருக்கு கொடுப்பேன் என்றார் பூசாரி பிடிவாதமாக. அதிகாரிக்கு கோபம் வந்துவிட்டது. சரி விடும், நீர் ஓர் கோழை, நானே பார்த்து கொள்கிறேன் என்று சாமியாரிடம் போனார். நீர் யார், இங்கே ஏன் வந்தீர், என்ன செய்து கொண்டிருக்கிறீர் என்று கேள்விகளை வரிசையாக அடுக்கினார்.
சாமியார் வெறுமனே புன்னகை செய்தார். அவ்வளவுதான் பதில். பிறகு கையால் ஜாடை காட்டி அதிகாரியை உட்காரச் சொன்னார். வம்பு வேண்டாம் என்று அதிகாரியும் உட்கார்ந்தார். ஐந்து நிமிடங்கள் ஆயின. அதிகாரி உட்கார்ந்து கொண்டே இருந்தார். அவருக்கு உடம்பு நிலை கொள்ளவில்லை. சும்மா எப்படி உட்கார்ந்திருப்பது? சாமியாரை மீண்டும் பார்த்தார். இன்னும் ஐந்து நிமிடங்கள் உட்கார்ந்திரும் என்று ஜாடை காட்டினார் சாமியார். இரண்டு மூன்று நிமிடங்களுக்கு மேல் தாழவில்லை. பல்லை கடித்து கொண்டு ஐந்து நிமிடங்கள் உட்கார்ந்திருந்தார். அப்புறம் சாமியாரிடம் மறுபடி எதுவும் கேட்கவில்லை. எழுந்து ஓட்டமும் நடையுமாக ஆபீஸ் அறைக்கு வந்து உட்கார்ந்து கொண்டு விட்டார். பூசாரி மெதுவாக வந்து அறைக்குள் எட்டி பார்த்தார். சார், என்ன நடந்தது? சாமியாரை போக சொல்லிவிட்டீர்களா என்று கேட்டார். இல்லை என்று தலையாட்டினார் அதிகாரி. அவருக்கு நான் பிரசாதம் கொடுக்க அனுமதி உண்டா என்று பவ்யமாக கேட்டார். தாராளமாக கொடும். அவர் அங்கேயே இருக்கட்டும். எவ்வளோ நாட்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவ்வளோ நாட்கள் இருக்கட்டும் என்றார் அதிகாரி. என்ன சார், என்ன நடந்தது என்று வியப்போடு கேட்டார் பூசாரி. அதிகாரி புன்முறுவல் பூத்தார். எதுவும் நடக்கவில்லை. சாமியார் என்னிடம் பேசக்கூட இல்லை. ஆனால் எனக்கு புரிய வைத்து விட்டார். என்னால் ஐந்து நிமிடங்கள் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. அதுவும் சும்மா இருக்கவே முடியவில்லை. மேலும் ஐந்து நிமிடங்கள் உட்காரும்படி ஜாடை காட்டினார். இருந்தேன். உடம்பு நிலை கொள்ளவில்லை. எழுந்து ஓடியே வந்துவிட்டேன். சாமியார் எப்படி நாட்கணக்கில் சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்? சும்மா இருப்பது என்பது லேசுப்பட்ட காரியமில்லை. உடம்பையும் உள்ளத்தையும் கட்டி போடுவது என்பது எளிதான காரியமும் இல்லை. அவருடன் பேசாமலே நான் அவர் மகிமையை புரிந்து கொண்டு விட்டேன். சாமியார் எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் அங்கேயே அப்படியே இருக்கட்டும். அது நாம் செய்த பாக்கியம் என்று கண்களில் நீர்மல்கச் சொன்னார் அந்த அதிகாரி. பூசாரி பிரமித்து போய் நின்றார். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.